சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பேச இருக்கிறோம். இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை அஞ்சு இருபத்தி மூன்றுக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் பன்னிரெண்டு ராசிகளுக்குரிய பலாபலன்கள் என்ன என்று நாம் பார்க்க இருக்கிறோம். மேச ராசி என்று எடுத்தாலே காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. மேச ராசிக்கு பதினொன்னில் சனி, வெற்றி ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் சனி, யோகஸ்தானத்தில் யோக சனியாக மேஷ ராசிக்கு இந்த தருணம் மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகளை செய்ய சனீஸ்வர பகவான் தயாராகிவிட்டார். நீங்கள் இதுவரையிலையும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடை தர வந்திருக்கிறார். தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்டது, அல்லது பதவி உயர்வு, வேலை சம்பந்தப்பட்டது, வேலை ரெடியாகி வந்திருக்கும், பெண்டிங் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வேலையில் என்னென்ன சங்கடங்கள் இருக்கோ அந்த சங்கடங்கள்லாம் நிவர்த்தியாகி புதிய பாதை உங்களுக்கு கிடைக்கும். வீடு கட்ட முடியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் வீடு கட்டிடுவாங்க. அதற்கான வேலைகளும் வெகு விரைவாக நடத்தி கொடுத்து விடுவார் சனி பகவான். பணமழை பொழியும். பணம்னா பதினோராம் இடம்ங்கிறது உங்கள் மிகப்பெரிய சாணம். அதாவது கும்ப ராசியில் சனி பகவான், ஆட்சி வீட்டில் சனி பகவான் உட்காந்துருக்கிறார். அப்போ ஆட்சி வீட்டில் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு மூன்றாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். பார்க்கின்ற பொழுது சனி பார்க்க நன்மை இல்லைன்னு சொல்லுவாங்க, சனி இருக்க நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ சனி தன்னுடைய சொந்த வீட்டில் கும்பத்தில் சனி வந்தாலே எல்லாருக்கும் குடமுழுக்குன்னு சொல்லுவேன். கும்பராசியில் எந்தெந்த கிரகங்கள் வீட்டிருக்கோ அந்தந்த கிரகங்கள் எல்லாம் தன்னுடைய நன்மைகளை செய்யும், தீமைகள் அதிகமாக இருந்தாலும் குறைச்சிக்கும். அப்போ மேச ராசிக்கு இந்த வருஷம் நூற்றுக்கு நூறுன்னே போடலாம் மார்க், அந்த அளவுக்கு அள்ளி தர காத்திருக்கிறது. இப்போ குழந்தை இல்லாமல் இருந்திருப்பாங்க, தத்து எடுப்போமா வேண்டாமா, மருத்துவ ரீதியாகவும் சொல்லியிருப்பாங்க, குழந்தை உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சனி பெயர்ச்சியில் தீட்சை மூலம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்களே தத்து எடுத்துக்கலாம், அல்லது மருத்துவ ரீதியில் பேபியை நீங்கள் ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு.
ரெண்டாவது, முருகப்பெருமானுடைய அளப்பரிய நன்மைகள் இந்த மேசராசிக்கு கிடைக்கிறதற்கு இந்த சனி பெயர்ச்சி யோகத்தை தர இருக்கிறது. அதுபோன்று நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எந்த ஒரு பெயர்ச்சியிலும் சரி மேஷராசின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு பெண் தெய்வம் மிக பவர்ஃபுல்லாக அவங்களை வழி நடத்தும்னு சொல்லுவோம். அந்த பெண் தெய்வம் உங்களுக்கு அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு பல நன்மையான வழிகளை உங்களுக்கு காட்டி அழைச்சிக்கிட்டே போகும். அதன்படி நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா முருகப்பெருமானுடைய சித்தர் ஜீவசமாதியுடைய முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது சிறப்பு.